Kovai மாவட்டம் Valparai பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழையால் சோலையாறு தனது முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. இந்நிலையில் தாழ்வான பகுதியில் உள்ள மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் சக்திவேல். சக்திவேல், விவரங்கள்.
நந்தா, அதாவது கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் கனம் முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள Valparai சுற்றுவட்டார பகுதிகளான சின்னக்கல்லார், சோலையார், சத்தி எஸ்டேட் உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பு நலன் கருதி Valparai பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் விடுமுறை அளித்துள்ளார். மேலும் இந்த கனமழை காரணமாக தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் Valparai அருகே உள்ள தமிழகத்தில் மிகப்பெரிய இரண்டாவது அணையாக உள்ள சோலையார் அணைக்கு நீர்வரத்து சுமார் 5000 கனஅடி தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்ட நிலையில் தனது முழு கொள்ளளவான 160 அடியை எட்டியுள்ளது. மேலும் அணையின் முழு கொள்ளளவான 160 அடியை எட்டிய நிலையில் அணைக்கு வரும் நீரை சேடல் டேம் வழியாக உபரி நீராக வெளியேற்றப்பட்டு வருகின்றது. மேலும் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படும் நிலையில் அணையின் பாதுகாப்பு நலன் கருதி எந்த நேரத்திலும் மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்படும் எனவும் பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக அணையின் கரையோரம் தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நந்தா.
நன்றி சக்திவேல், விரிவான விவரங்களுக்கு.